விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தாங்க ஹியூமிக்கு. இது வந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடி இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நம்ம ரோஸ் செடி காயிற மாதிரி பூவே இல்லாமல் தலையெல்லாம் வெளுத்து போய் கிடந்துச்சு. இப்போ இதோட 2-3 டைம் கொடுத்தாச்சுங்க. இதுக்கு அந்த அப்போ கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசல் கொடுத்துருப்போம். இப்போ அந்த சாணப்பாசி கரைசல் கொடுத்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஹியூமிக்கு. இந்த ஹியூமிக் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா மண் பொது பொதுன்னு ஆயிரும், செடியோடைய வேர் நல்லா வளரும், செடிக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிறதுனால தான் நமக்கு பூக்கள் அதிகமாக பூக்கும், பூவும் நல்லா பெருசாக காம்பு நீளமாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா இது எண்ணெய்ங்க, தேங்காய் நம்ம வீட்டில் யூஸ்க்காக வச்சுருந்தா தீர்ந்து போச்சு அடிவண்டல். அந்த அடிவண்டலில் நம்ம எண்ணெய் கரைப்பானை ஊற்றி கலக்கி கொடுக்குறோம். இது வந்து தேங்காய் எண்ணெயை கொடுக்குறோம். தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், பருத்தி எண்ணெய், இந்த மாதிரியான அனைத்து எண்ணெயும் கொடுக்கலாம். அனைத்து எண்ணெயும் கரைக்கிறதுக்கு இந்த லிக்யூடு இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த லிக்யூடு இருந்தால் மட்டுமே நம்மளால் எண்ணெயை கரைச்சி செடிக்கு கொடுக்க முடியும். அப்போ தான் அந்த மாதிரி எண்ணெயை கரைச்சோம்னா தான் அந்த செடியை எடுத்துக்கும். இல்லை அப்படின்னா நான்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காதி சோப்பு, ஷாம்பு, சீவக்காய், பூந்திக்காய், கொத்தவரங்காய் அப்படி இப்படின்ட்டு நான் என்னென்னமோ போட்டு பார்த்தேங்க. அந்த அளவுக்கு கரையில, செடியே எடுக்கல, அந்த அளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்கல. இப்போ நம்ம சாணப்பாசி கரைசல் கொடுத்துட்டு அடுத்தது ஹியூமிக் கொடுத்துட்டு இந்த எண்ணெய் கரைப்பானை கொடுக்கும்போது, ஹியூமிக்கு கொடுக்கும்போது அந்த செடியோடைய வேர் வளர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் கரைப்பானை கொடுக்கும்போது அந்த எண்ணெயில் உள்ள சத்து, என்பிகே, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த மாதிரி அனைத்து வகையான சத்தையும் எடுத்துக்கும். எடுக்கும்போது நமக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி துளிர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. இதற்கு காரணம் மெயினாக நம்ம செலவில்லாமல் செய்யக்கூடிய சாணப்பாசி கரைசல் தான். அதை மெயினாக கொடுக்கலாம். ஏன்னா ஒன்ஸு 1 லிட்டர் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னம்னா அதை வச்சு மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அது சாணப்பாசி எப்படி நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயாரிக்கணுங்கிற வீடியோவும் போட்டிருக்கிறோம். முடிஞ்சால் பார்த்து அது மாதிரி நம்ம நாட்டு மாடு இருந்துன்னா செஞ்சுக்கலாம். இல்லாதவங்களுக்கு நம்ம தாய் தரமும் அனுப்பிச்சி வைக்கிறோம். பாருங்கள் பலா மரமெல்லாம்.